லோக்சபா எலெக்ஷனில் திமுக கூட்டணி 40 out of 40 வாங்கி வின் பண்ணியிருக்காங்க. திமுகவினரும் திமுக கூட்டணி கட்சியினரும் இதை ஒரு மாபெரும் வெற்றின்னு கொண்டாடிட்டு இருக்க அதே வேளையில் என்னோட தம்ப்நெயிலில் திமுக வீழ்ந்தது ஏன் அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சுருக்கேன். இது உங்களுக்கு பல சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்பலாம். 40 out of 40 வாங்கினா வெற்றின்னு நான் ஒத்துக்க மாட்டேனா? இது வெற்றி இல்லைன்னா திமுகக்கு எது வெற்றி? திமுக வீழ்ந்துச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்ப்போம். Welcome to Uncos Tamil. நான் உங்கள் எம்எஸ்பி. லோக்சபா எலெக்ஷனில் போட்டியிட்ட திமுக கூட்டணி 40 out of 40 வாங்கி வின் பண்ணியிருக்காங்க. இதில் உதயசூரியன் சின்னத்தில் போட்ட 22 கேண்டிடேட்ஸும் வின் பண்ணியிருக்காங்க. இது வெற்றியா தோல்வியாக நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி திமுகவோட எலெக்ஷன் ஹிஸ்டரியை ஒரு 10 வருஷம் பின்னோக்கி பார்த்துக்கிட்டே வருவோம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் நிறைய ஃபேக்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம், நிறைய டேட்டாஸ் பார்க்க போகிறோம். இது எல்லாமே உங்களுக்கு புரியணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். 3 வருஷத்துக்கு முன்னாடி 2021 நடந்த அசம்பிளி எலெக்ஷனில் 234 தொகுதியில் 173 தொகுதியில் திமுக போட்டியிட்டு 133 இடங்களில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையாக ஆட்சியை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது திமுக வாங்கின வாக்கு சதவீதம் 37.7%. இன்பிட்வீனில் ஜெயலலிதா கலைஞரோட வார் ரன் ஆகிட்டு இருக்க அந்த டைமிங்கில் திமுக இந்த அளவுக்கு ஓட் பேங்க் வாங்கினது கிடையாது. ஒரு 10 வருஷம் பின்னோக்கி போவோம். 2011 அசம்பிளி எலெக்ஷன். இந்த எலெக்ஷனில் திமுகவோட செயல்பாடு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம், அந்த ரிசல்ட்டையும் பார்ப்போம். 2011 அசம்பிளி எலெக்ஷனில் திமுக எதிர்கட்சியாக கூட வர முடியல. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தான் எதிர்கட்சி தலைவராக உருவானார். அந்த எலெக்ஷனில் திமுக வாங்கின வாக்கு சதவீதம் வெறும் 22.4% மட்டும்தான். அப்படியே ஒரு 10 ஆண்டுகள் கழித்து நம்ம 2021 பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 37.7%, 133 தொகுதியில் ஜெயிச்சு தனி பெரும்பான்மையாக ஆட்சியை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இடையில நீங்கள் திமுகவோட ஆரம்ப கட்டங்களுக்கு பார்க்காதீங்க, இடையில பார்த்தீங்க அப்படின்னா திமுக மெஜாரிட்டி ஆட்சி அமைச்சது ரொம்ப கம்மி. அதனால தான் மைனாரிட்டி திமுக அப்படின்னு ஜெயலலிதா கடுமையாக திமுகவை விமர்சிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் திமுக மெஜாரிட்டி ஆட்சி அமைச்சது 2021 அசம்பிளி எலெக்ஷனில் தான். ஒரு மைனாரிட்டியாக இருந்த திமுக எப்படி ஒரு மெஜாரிட்டிக்கு வந்துச்சு அப்படின்னா, ஜெயலலிதாவோட கடைசி கட்ட ஆட்சி, அவங்க மறைவுக்கு அப்புறம் ஓபிஎஸ் இபிஎஸ் பண்ண பிரச்சனைகள், தமிழ்நாட்டு அரசியலில் பாஜகவோட தலையீடு, இப்படி பல விஷயங்கள் அன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு எதிராக இருந்ததால் அந்த வாக்குகளை திமுக மிக அழகாக ஒரு அழகான கூட்டணி அமைச்சு அறுவடை செஞ்சாங்க. அதோட பலன்தான் அந்த 37.7% வாக்கு சதவீதம் ஃபார் திமுக.
இந்த 3 வருஷம் ஆட்சி நடந்ததுக்கு அப்புறமும் திமுக 40 out of 40 Lok Sabha எலெக்ஷனில் வாங்கியிருக்காங்க அப்படின்னா இது வெற்றி இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். 40 out of 40 வாங்கினதை திமுக கொண்டாடினாலும் ஓட் பேங்க் ரெடியூஸ் ஆகியிருக்கு. எப்படி? 2021 37.7% வாங்கின திமுக 2024 26.93%க்கு ரெடியூஸ் ஆகியிருக்கு. ஸோ இதை திமுக சுய பரிசோதனை செய்யாமல் வின் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இருந்தால் அந்த பிரச்சனையை அவங்க தான் ஃபேஸ் பண்ண போகிறாங்க, நம்ம கிடையாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா 2021க்கும் 2024க்கும் வெறும் 3 வருஷம்தான் டிஃபரன்ஸு. இந்த 3 வருஷம் திமுக ஆட்சிக்கு அப்புறம் 10% ஓட் பேங்க் ரெடியூஸ் ஆகுதுன்னா திமுக இதை ரொம்ப கவனமாக ரொம்ப ஆழமாக கவனிக்கணும். மற்றவங்க மாதிரியே வெறும் செலப்ரேஷனில் கடந்து போச்சு அப்படின்னா அது திமுகவுக்கு தான் பிரச்சனை. சரி, ஓகே, இதை வீழ்ச்சின்னு நான் சொல்லிட்டேன். இதுக்கு இந்த வீழ்ச்சிக்கான காரணங்கள் என்ன, இந்த 10% ஓட் பேங்க் ரெடியூஸ் ஆனதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும்ல. அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். சில மாதங்களுக்கு முன்பு சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், தூத்துக்குடி, திருச்செந்தூர், நெல்லை இங்கே எல்லாமே வெள்ளம் வந்துச்சு. இந்த வெள்ளத்தில் பாஜகவோட செயல்பாடு, ஒரு மத்திய அரசாக பாஜகவோட செயல்பாடு நம்ம என்னன்னு பார்த்தோம். ஓகேங்களா? சரி, மத்திய அரசை விட்டுருங்க. அதுக்காக தான் இப்போ 40 out of 40ல் ஒரு சீட்டு கூட பிஜேபி வரல. திமுகவோட செயல்பாடு என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கணும் இல்லை. திமுகவில் தென் சென்னை வேட்பாளர் அந்த டைமில் சிட்டிங் எம்பி, இப்போ அவங்க தான் சிட்டிங் எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன், அவங்கள மாதிரி வெகு சில எம்பிக்கள் மட்டும்தான் அந்த வெள்ளத்தில் களத்தில் நின்று வேலை பார்த்தாங்க. திமுக கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பிஸ் எல்லாருமே பெருவாரியான பேர் வந்து அந்த வெள்ளத்தில் மக்களை சந்திக்கவே வரல. மக்களுக்கான மீட்பு பணியில் ரொம்ப தொய்வு இருந்துச்சு. அதை அந்த டைமிங்கில் எல்லா மீடியாவுமே கவர் பண்ணோம். இதோட எதிர்வினை தான் இப்போ திமுகவோட ஓட் பேங்க் கணிசமாக குறைஞ்சிருக்கு. இந்த தொகுதியில் மட்டும் நான் சொல்லலை. ஏன் அப்படின்னா அந்த வெள்ளம் அந்த டைமிங்கில் நிவாரண நிதியாக 6000 கொடுக்கப்படும் திமுக அரசு அறிவிச்சிச்சு. அதுக்கான டோக்கன் நிறைய பேர் வாங்கினாங்க, நிறைய பேர் ரேஷன் கடையில் போய் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. ஆனால் இங்கே பெரும்பாலான பிரச்சனை என்ன அப்படின்னா பாதிப்பே இல்லாத பலர் வந்து மணி வாங்கியிருக்கிறதாகவும் செய்திகள் வந்துச்சு. உண்மையிலே பாதிக்கப்பட்ட பலருக்கு அந்த மணி போய் சேரலை. நிறைய ரேஷன் கார்டில் கணக்கை மட்டும் நோட் பண்ணிட்டாங்க, டீட்டெயில்ஸ் மட்டும் வாங்கிட்டாங்க, அதுக்கப்புறம் எந்த அப்டேட்டுமே இல்லை. இதெல்லாம் வந்து திமுக மேலே ஒரு பெரிய எதிர்வினையோ ஒரு பெரிய ஏமாற்றத்தை மக்கள் மத்தியில் கொண்டு வந்துச்சு. இதுக்கப்புறம் திமுக எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் சொன்ன ஒரு வாக்குறுதி, அனைத்து மக்களுக்கும் உதவித்தொகை, மகளிர் உரிமைத்தொகை.
ஆனால் எலெக்ஷனில் ஜெயிச்சு திமுக ஆட்சி அமைச்சதும் அனைத்து மகளிர் அப்படிங்கிறது தகுதியுள்ள மகளிர்னு மாறுச்சு. அப்படி மாறினதுக்கு நிறைய வியாக்கியானம் திமுக தரப்புலேருந்து சொன்னாலும் மேனிஃபெஸ்டோவில் நீங்கள் என்ன சொன்னீங்க? அனைத்து மகளிருக்குன்னு சொன்னீங்க. எலெக்ஷனில் ஜெயிச்சு ஆட்சி அமைச்சதுக்கப்புறம் நீங்கள் எப்படி தகுதி பார்க்கலாம், அதுக்கு என்ன வியாக்கியானம் சொல்லலாம்? ஸோ இதுதான் பிரச்சனை. எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம். பாஜகவும் அப்படிதான். நாங்கள் பாஜகலாம் வந்து நாங்கள் ஜெயிப்போன்னு தெரியல, அதனால் நிறைய பொய் வாக்குறுதி கொடுத்தோன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க. நீங்கள் அந்த ஸ்டேட்மெண்ட்டை ஓப்பனாக சொல்லலை அப்படின்னாலும் திமுகவும் அதான் பண்ணுச்சு. நிறைய பொய் வாக்குறுதி, நம்மளால் முடியாத விஷயங்கள்லாம் பொய் வாக்குறுதியாக கொடுத்துட்டு அதோட பலன் தான் இந்த ஓட் பேங்க் ரிலீஸ் ஆனதுக்கு ஒரு காரணம், மிக முக்கிய காரணம். ஏன்னா எல்லாருக்குமே 1000 கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்த நேரத்தில் தகுதின்னு பிரித்து இன்னாருக்கு இன்னாருக்குன்னு கொடுக்குறீங்க. பக்கத்து வீட்டில் 1000 வாங்குறாங்க, இந்த வீட்டுக்கு வரல அப்படின்னா அதெல்லாம் ஆளுங்கட்சிக்கு எதிராக திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் மீறி உங்களுக்கு ஏன் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை சமாளிச்சிட்டாலும் பரவாயில்ல, பாஜக வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவ்வளவுதானே தவிர உங்கள் மேலே அந்த கரிசனம்லாம் ரொம்ப கம்மி. அது குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறத இந்த ஓட் பேங்க்லேயே நீங்கள் பார்க்கலாம். அதை விட முக்கியமான காரணம் நீட் எக்ஸாம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் எக்ஸாமில் ஒரே கையெழுத்தில் நீக்குவோம், அதுக்கு சூட்சமம் எங்கள்கிட்ட இருக்குது, அதுக்கான வித்தை எங்கள்கிட்ட இருக்குது, அதை எப்படி பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் மேடைக்கு மேடை பேசினார். நான் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். நீட் எக்ஸாம் வேண்டாம் அப்படிங்கிறதுல திமுக உறுதியாக இருக்குது அப்படிங்கிறதுல எனக்கு எந்த டவுட்டும் இல்லை. அதற்கான வாய்ப்பு அமையும் போது நீட் எக்ஸாம் இல்லை எந்த நுழைவுத் தேர்வையும் நீக்கும் திமுக அரசை நீக்கிறோம் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நீங்கள் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் என்ன சொன்னீங்க, பிரச்சாரத்தில் என்ன சொன்னீங்க? ஒரே கையெழுத்தில் நீட் எக்ஸாமை நீக்குவோம் அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா? 3 வருஷம் ஆச்சு, நீக்கிறீங்களா இல்லையா? ஸோ இதுதான் உங்கள் பிரச்சனை. திமுகவோட மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, தன்னோட சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயம், தன்னால் முடியாது அப்படிங்கிற விஷயத்த வெளிப்படையாக சொல்லாமல் மௌனம் காக்கும். அதன் மூலியமாக ஏதாச்சும் ஆதாயம் பெற முடியுமான்னு யோசிக்கும். ஆனால் மக்கள் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா அதை செய்யணும், செய்யலை அப்படின்னா உங்களோட ஓட் பேங்க் ரெடியூஸ் ஆகும், அல்லது ஆட்சி போகும். இப்போ ஆட்சியை போக வைக்க முடியாது, ஏன்னா போனால் அந்த பக்கம் பிஜேபி வந்துடும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்கு என்ன பண்ணுறாங்க, சிலர் பல்ல கடிச்சிட்டு உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, சிலர் போடலை. அதுதான் உங்கள் ஓட் பேங்க் ரெடியூஸ் ஆனதுக்கான காரணம். இதே தப்பை தான் நீங்கள் ஈழத்தமிழ் போர்லையும் பண்ணீங்க, இலங்கை போர்லையும் பண்ணீங்க. ஒரு மாநில கட்சியாக ஒரு மாநில அரசாக உங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறத நீங்கள் அன்றைக்கி வெளிப்படையாக சொல்லலை. அதுதான் உங்களோட பிரச்சனை. உண்ணாவிரதம் எடுக்கிறேன், நான் பேசுகிறேன், மத்திய அரசிட்ட பேசுகிறேன், தமிழ்நாட்டு ஒரு மாநில கட்சியாக இது நம்ம கண்ட்ரோலுக்கு அப்பாற்பட்ட விஷயம். நம்ம அழுத்தம் கொடுக்கலாம், நம்ம வந்து வலியுறுத்தலாம், இதை இந்திய அரசு தான் பேசும் அப்படிங்கிறத மூத்த தலைவர்கள், திமுகவோட மூத்த தலைவர்கள் அன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசியிருக்கணும். அன்னைக்கு பேசலை. அந்த பிரச்சனையெல்லாம் ஓஞ்சு ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறம் திமுக சப்போர்ட்டர் சிலர் வந்து சோசியல் மீடியாவில் அந்த கருத்தை வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் மக்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்க ஆரம்பித்தாங்க, ஓகே இது மாநில அரசால் செய்யக்கூடிய விஷயம் இல்லை அப்படின்ட்டு. ஆனால் திமுகவோட தலைவர்கள், லீடர்ஸ் வந்து மௌனம் காத்ததோட விளைவு தான் அன்னைக்கு எதிர்கட்சியாக கூட உங்களால் வர முடியல. அதே சுச்சுவேஷன் தான் இப்பையும் திமுக பண்ணிகிட்டு இருக்கு. நீட் எக்ஸாமில் இன்ன பிற விஷயங்கள் உங்களால் முடியாத விஷயங்கள்ல நிறைய பேசிகிட்டு இருக்கீங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா பழைய ஓய்வூதிய திட்டம், இது உங்கள் மேனிஃபெஸ்டோலேயே இருக்குது. ஆனால் அப்போதைய நிதியமைச்சர் பிடிஆர் வந்து சொன்னார், பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வர்றது சாத்தியமான விஷயம் இல்லைன்ட்டு. ஆனால் கொண்டு வரோம்னு சொன்னது நீங்கள் தானே, பிரச்சாரத்தில் திமுக தானே சொன்னிச்சு, இந்த மேனிஃபெஸ்டோலாம் இருக்குல்ல, ஆனால் அதை ஏன் செய்யலை? ஸோ இப்படியான விஷயங்கள் தான் நம்ம சொன்னதை செய்யலை அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் கேள்வி கேட்க தான் செய்வாங்க. தமிழ்நாட்டு மக்கள் கேள்வி கேட்கணும் தான் இங்கே கல்லூரிகள் கொண்டு வரோம், ஸ்கூல் கொண்டு வரோம், எஜுகேஷன் கொண்டு வரோம், பகுத்தறிவு பேசுகிறோம். அப்போ அந்த மக்கள் கேள்வி கேட்பாங்கல்ல, அந்த மக்கள் சிந்திப்பாங்கல்ல, அப்போ அது உங்களுக்கு எதிராக மாறும்ல, அதுதான் மாறிடுது. அது ஏன் உங்களை தோல்விக்கு கொண்டு போகாமல் பர்சன்டேஜை மட்டும் குறைச்சிருக்கு அப்படின்னா ஆப்போசிட்டில் பாஜக அப்படின்னு இருக்குது. ஸோ பாஜகவா திமுகவா அப்படின்ற பட்சத்தில் மெஜாரிட்டி பீப்புள் பரவாயில்ல, திமுக இந்த மாதிரி ஏமாத்தினாலும் இல்லை வந்து சொன்னதை செய்யலை அப்படின்னாலும் திமுக ஓட்டு போடுவோம், இல்லைன்னா பிஜேபி வரும் அப்படிங்கிற ஒரே ரீசன் தான். நீங்கள் இன்னும் இதை கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா 2026 உங்களுக்கானதாக இல்லை. அதிமுக இருந்தால் அதிமுக ஆட்சியை பிடிக்கும், அந்த கட்சி ஆக்டிவாக இல்லை அப்படின்னா பிஜேபி ஆட்சியை பிடிக்கும். அதை விட்டுட்டு பாஜக வந்துடும் அப்படிங்கிற விஷயத்த ஒரு லாங் டேர்முக்கு நீங்கள் அரசியல் தளத்தில் வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. பரவாயில்ல பாஜக வந்தால் வந்துட்டு போகுது போ அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு பீப்புள் ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகிடுவாங்க. ஸோ திமுக தன்னோட கட்சியை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் சொல்லுங்கள், வாக்குறுதியாக கொடுங்க. ஒரு ஓட்டுக்காக உங்களால் எது எதெல்லாம் முடியாதோ அதெல்லாம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா மக்கள் கேள்வி கேட்பாங்க. அதோட எதிர் விளைவை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். மீண்டும் வேறொரு முக்கியமான விஷயத்தை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.